அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஎன் செட் எக்ஸாம். ஏன்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த டிஎன் செட் எக்ஸாம் வந்து எப்போ சார் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதே சமயம் நே எஸ்டர்டே கூட நம்ம சொல்லியிருந்தோம், ஒன்ஸ் டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்தால் மட்டும்தான் எந்த மந்தில் வந்து டிஎன் செட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரியும். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த்து ஃபுல்லாகவே யூஜிசி நெட் எக்ஸாம் வந்து இருக்குது. அதேமாதிரி பிப்ரவரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதியிலேருந்து பதினெட் பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆர் நெட் எக்ஸாம் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய டேட்டில் மார்ச் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரியல. ஒன்ஸ் டிஆர்பிலேருந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான் வந்த பின்னாடி தான் எந்த மந்தில் வந்து இந்த டிஎன் செட் எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக தெரியும். நான் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான் க வரகி வருகின்ற அடுத்த மூன்று வருடங்கள் மூன்று வருடங்களுக்கு வந்து இந்த டிஎன் செட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. கடைசியாக அவங்களும் வந்து ஆல் டிக்கெட் கொடுத்த பின்னாடி, எக்ஸாம் சென்டர் கொடுத்த பின்னாடி இந்த எக்ஸாம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நமக்கு எந்த ஒரு தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து தெரியல. ஆனால் பத்திரிக்கை செய்தியில் மட்டும் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் டிஆர்பி போர்டே வந்து டைரெக்டாக கண்டக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பத்திரிக்கை செய்தியில் வந்து நம்ம பார்த்துருப்போம் இல்லையா. ஸோ அதை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஃபிஷியலாக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா. இந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான் இந்த டிஎன் செட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ப்ளஸ் வந்து யார் கூட அப்படின்னு கேட்டிங்கன்னா நோடல் ஏஜென்சி அப்படின்னு சொல்லக்கூடிய, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான இந்த டிஎன் செட் எக்ஸாம். கடைசியில் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த Manonmaniam Sundara Sundaranar university not conducted the state eligibility test exam அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இது வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரெண்டாவது ரெண்டாவது பேராகிராஃபில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன் செட் எக்ஸாம் வந்து டிஆர்பி போர்டே வந்து எடுத்து நடத்த போகிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும். அதாவது வரக்கூடிய மூன்று வருடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டே வந்து எடுத்து நடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க செகண்ட் பேராகிராஃபில். தேர்ட் பேராகிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வந்து கேட்கணும். யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த member secretary Tamil Nadu state council for higher education is requested, ஓகேங்களா, is requested okay to supervise the work of teacher recruitment board in conducting state eligibility test. இது பர்மிஷன் வந்து கேட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த secretary teacher recruitment board is request to obtain the university grant commission. இங்கே தான் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது.
ஏன்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி நடத்தியிருந்தாங்கன்னா டிஎன் செட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ப்ராப்ளமே இருந்திருக்காது. இப்போ டிஆர்பி போர்டு வந்து டைரெக்டாக கண்டக்ட் பண்ணுறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, Tamil Nadu State Council of Higher Education வந்து அவங்க ஃபஸ்ட்டு டிஆர்பி போர்டுக்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து எடுத்து நடத்துங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சப்போஸ் அவங்க எடுத்து நடத்தணும் அப்படின்னா அவங்க வந்து எங்கே பர்மிஷன் கேட்கணும், யூஜிசி கமிஷன்கிட்ட வந்து நம்ம பர்மிஷன் வந்து கேட்கணும். அவங்க வந்து ஓகே நீங்கள் வந்து கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்ரூவ்டு கொடுத்த பின்னாடி தான் இவங்க வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு பேராகிராஃப் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எப்போ வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த ஒரு தகவல். ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாங்கள் எக்ஸாம் நடத்துகிறோம், கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஸோ இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து அவங்க பர்மிஷன் கொடுத்து அதுக்கப்புறமா வந்து இவங்க ஒரு டைம் டேபிள் ரெடி பண்ணி, ஏன்னா ஜனவரி மந்த்தும் பிப்ரவரி மந்த்தும் உங்களுக்கு நல்லாவே தெரியும் யூஜிசி நெட் எக்ஸாம் இருக்குது, அதே மாதிரி சிஎஸ்ஆர் நெட் எக்ஸாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா எந்த டேட்டில் வந்து பாசிபிலிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி டைம் டேபிள் ரெடி பண்ணி நமக்கு பிஃபோராக ஒன் மந்த்து சொல்கிறாங்களா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஃபிஷியலாக கிடைத்த ஒரு தகவல். ஸோ டிஎன் செட் எக்ஸாமுக்கு உண்டான ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து முழுமையாக அடைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா க கிடையாது. ஏன்னா யூஜிசி கமிஷன்லேருந்து அவங்க பர்மிஷன் கொடுக்கணும். பர்மிஷன் கொடுத்த பின்னாடி தான் இவங்க வந்து ஒரு ஷெடியூல் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸாம் ப்ராசஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.